நடிகவேள் எம்.ஆர். ராதா அரங்கில் இப்போது அடுத்த கட்டத்தை எட்டுகிறது. நம்முடைய செவ்வியல் இசைஞர், மிக பெரும் அதிர்வலைகளை கலைத்துறையில் உருவாக்கி கொண்டிருக்கிற டாக்டர் TM Krishna அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ஹலோ. ஆசிரியர் ஐயா, பாலகிருஷ்ணன் சார், உங்க எல்லாருக்கும் வணக்கம். பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுப் பொங்கல், எரும மாட்டுப் பொங்கல், எல்லா ஜீவன்களோட பொங்கலுக்கு வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் 2 பாடல் பாட போறேன் உங்களுக்கு. நான் இன்னைக்கு நிகழ்ச்சியில ஃபுல்லா இருக்க முடியாது, அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இன்னொரு நிகழ்ச்சி எனக்கு 6 மணிக்கு இருக்கிறதுனால இங்க பாடிட்டு நான் கிளம்ப, தப்பா எடுத்துக்காதீங்க. 2 பாடல். ஒரு பாடல் பெரியார் பத்தி பாடல், இன்னொரு பாடல் அம்பேத்கர் பத்தி பாடல். எனக்கு ஒரே செகண்ட் கொடுங்க. இந்த 2 பாடல்களையும் எழுதினவர் எழுத்தாளர் கவிஞர் திரு பெருமாள் முருகன் ஐயா. பெரியார் பத்தி பாடல் வந்து ஆசிரியர் ஐயா கேட்டிருக்கார். அது ரிலீஸ் பண்ண அன்னைக்கே வந்து சிதம்பரத்துல வந்து ஒரு நிகழ்ச்சியில பெரிய ஸ்கிரீன்ல அவர் போட்டார். ஞாபகம் இருக்கு எனக்கு. அவரு வெங்கடாச்சலபதி தான் எனக்கு அமிச்சார் அந்த லிங்கை. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நன்றி சொல்லணும். இந்த பாடல் வந்து ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பெரியார் பத்தி கர்நாடக இசைக்குள்ள ஒரு பாடல் வந்தது கிடையாது, டெஃபினட்டா இல்லை. இது கர்நாடக ராகத்துல கர்நாடக இசையில அமைத்த ஒரு மெட்டு. மெட்டு அமைச்சது நான் தான். இந்த ராகம் பேரு இது. ஏன் நான் உங்களுக்கு இந்த தகவல்லாம் கொடுக்குறேன்னா, இதெல்லாம் முக்கியமான தகவல். ஒரு விஷயம் எங்க எங்க வந்து பதிவாருது, யார் பாடுறாங்க, என்ன சூழல்ல பதிவாருது, என்ன கலை வடிவத்துல பதிவாகுது, என்ன அழகியலுக்குள்ள பதிவாருதுன்னு ரொம்ப முக்கியமான ஒரு ஆய்வு சார்ந்த விஷயம் மட்டும் கிடையாது. ஒரு கண்டெம்பரரி நம்ம இன்னைக்கு இருக்கிற ஒரு சூழல்ல நிறைய இடத்துல நிறைய விதமா ஒரு விஷயம் பதிவாகும். இது ஒரு புது சூழல்ல பதிவாயிருக்கு. இந்த ராகம் பேரு பிலஹரி, அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன்.
சிந்திக்க சொன்னவர் பெரியார், சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார் சொந்த பூர்த்தியை கொண்டே. சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார் சொந்த பூர்த்தியை கொண்டே. சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார் சொந்த பூர்த்தியை கொண்டே. சிந்திக்க சொன்னவர் பெரியார், சிந்திக்க சொன்னவர் பெரியார், சிந்திக்க சொன்னவர் பெரியார். முந்தைய காலத்தின் முறைகளையே முழுவதும் புரிந்து கொள்வதற்கே, முந்தைய காலத்தின் முறைகளையே முழுவதும் புரிந்து கொள்வதற்கே சிந்தையை நன்றாய் தெளிவாக்கி, சிந்தையை நன்றாய் தெளிவாக்கி, சிந்தையை நன்றாய் தெளிவாக்கி சீருடன் பகுத்து ஆராய்ந்து சிந்திக்க சொன்னவர் பெரியார். சிந்தையை நன்றாய் தெளிவாக்கி சீருடன் பகுத்து ஆராய்ந்து சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார் சொந்த புத்தியை கொண்டே. சிந்திக்க சொன்னவர் பெரியார், சிந்திக்க சொன்னவர் பெரியார், சிந்திக்க சொன்னவர் பெரியார். சாதி பிரிவினைகள் ஏன், சாதி பிரிவினைகள் ஏன், சாத்திர விதிமுறைகள் ஏன், சாதி பிரிவினைகள் ஏன், சாத்திர விதிமுறைகள் ஏன், ஆதிக்க நடைமுறை ஏன், அநீதி தீண்டாமை ஏன், ஆதிக்க நடைமுறை ஏன், அநீதி தீண்டாமை ஏன், பாதிக்கப்படுவோர் யார், பலனடைந்து வாழுவோர் யார், பாதிக்கப்படுவோர் யார், பலனடைந்து வாழுவோர் யார், ஏதும் மற்றோர் யார், ஏமாற்றி பிழைப்பவர் யார், ஏதும் மற்றோர் யார், ஏமாற்றி பிழைப்பவர் யார், மோதி உடைத்து முழுவாயிங்க, மோதி உடைத்து முழுதாயிங்க, மாற்றம் காண முழுதாய் எதையும் மோதி உடைத்து முழுதாயிங்க, மாற்றம் காண முருகாய் எதையும் சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார் சொந்த புத்தியை கொண்டு சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார் சொந்த புத்தியை கொண்டு சிந்திக்க சொன்னவர் பெரியார், சொந்த புத்தியை கொண்டு சிந்திக்க சொன்னவர் பெரியார், சொந்த புத்தியை கொண்டு சிந்திக்க சொன்னவர் பெரியார். ரெண்டாவது பாடல் இது வந்து ஒரு சிந்து வடிவத்துல பண்ணாரு பெருமாள் முருகன். இது வந்து அம்பேத்கர் பத்தி அவரை போற்றி பாடல். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற கருத்தை நெஞ்சில் விதைத்த வீரர். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற கருத்தை நெஞ்சில் விதைத்த வீரர், போர்க்களத்தில் நின்று விளைத்த சூரர். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற கருத்தை நெஞ்சில் விதைத்த வீரர், போர்க்களத்தில் நின்று விளைத்த சூரர். அற்ப சாதியை அழித்திட வந்தே அறிவை ஊட்டிய அரிய தீரர், எம் மகத்தில் வாழ்கின்ற சிங்காரர். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்றே கருத்தை நெஞ்சில் விதைத்த வீரர். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்றே கருத்தை நெஞ்சில் விதைத்த வீரர், போர்க்களத்தில் நின்று விளைத்த சூரர். சாதியை அழித்திட வந்தே அறிவை ஊட்டிய அரிய தீரர், எம் மகத்தில் வாழ்கின்ற சிங்காரர். மாற்ற ஊற்று நதியில் நெருப்பு மனுவை கொள்ள வந்த மடு. மாற்ற ஊற்று நதியில் நெருப்பு மனுவை கொள்ள வந்த மழுவாம், அவர் மண்ணை பிளந்து தந்த கொழுவாம். மாற்ற ஊற்று நதியில் நெருப்பு மனுவை கொள்ள வந்த மழுவாம், அவர் மண்ணை பிளந்து தந்த கொழுவாம். ஆற்றல் வேகம் அருளும் வேகம், ஆற்றல் அருளும் ஆற்றல் வேகம் அருளும் வேகம், மணலின் சொற்கள் பிடித்து எழுவோம். ஆற்றல் வேகம் அருளும் வேகம், மணலின் சொற்கள் பிடித்து எழுவோம். அவர் அடியில் விழுந்து வணங்கி தொழுவோம். ஏற்றி வைத்து எம்மை காத்த ஏற்றி வைத்து எம்மை காத்த ஏந்தல், ஏற்றி வைத்து எம்மை காத்த ஏந்தல் நாங்கள் பெற்ற சீராம். ஏற்றி வைத்து எம்மை காத்த ஏந்தல் நாங்கள் பெற்ற சீராம். ஏழை எங்கள் நல்லவர் தான் யாராம். போற்றி பாடி துதிக்க வந்த பாபா சாஹேப் அம்பேத்கராம். போற்றி பாடி துதிக்க வந்த பாபா சாஹேப் அம்பேத்கராம். அது போராடென்று தூண்டும் பேராம். போற்றி பாடி துதிக்க வந்த பாபா சாஹேப் அம்பேத்கராம். அது போராடென்று தூண்டும் பேராம். கற்பி கொன்று சேர் புரட்சி செய்கின்றே கருத்தை நெஞ்சில் விதைத்த வீரர், போர்க்களத்தில் நின்று விளைத்த சூரர், சாதியை அழித்திட வந்தே அறிவை ஊட்டிய அரிய தீரர், எம் மகத்தில் வாழ்கின்ற சிங்காரர், எம் மகத்தில் வாழ்கின்ற சிங்காரர், எம் மகத்தில் வாழ்கின்ற சிங்காரர். இன்னொரு பாடல் பாடலாமா? இவ்வளவு முடிச்சிடுறேன் நிஜமாவே. இந்த பாடலும் பெருமாள் முருகன் ஐயாவும் நானும் நிறைய பாடல்கள் சேர்ந்து பண்ணியிருக்கோம். இதுக்கு பின்னாடி இருக்கிற கருத்து என்னன்னா, கர்நாடக இசையிலையும் வெவ்வேறு கருத்துக்கள் வரணும், வெவ்வேறு சிந்தனைகள் வரணும், இன்னைக்கு நடைமுறையில் நடக்கிற விஷயங்களை பத்தியும் பாடணும். அதனால இயற்கை பத்தியும் இருக்கலாம், சமுதாய ரீதியா இருக்கிற விஷயங்களா கூட இருக்கலாம். ஆனா எல்லாமே வரணும். இந்த கர்நாடக இசையிலையும் அந்த மெட்டிலையும் வரணும்னு அந்த ஒரு நோக்கத்துல ஒரு இப்போதைக்கு ஒரு 40 பாடல்கள் சேர்ந்து பண்ணியிருக்கோம். அதுல பண்ண பாடல் இந்த பாடல். இதோட கருத்து நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், கேட்டாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும், எதையும் பேச. சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும், எதையும் பேச, எதையும் எழுத, எதையும் பாட, எதையும் படிக்க, எதையும் கேட்க சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும். எதையும் பேச, எதையும் எழுத, எதையும் பாட, எதையும் படிக்க, எதையும் கேட்க சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும். விதவிதமாய் தோன்றும் புது புது சிந்தனை, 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 எதற்கும் தடையில்லை அதையெல்லாம் சொல்ல, எதற்கும் தடையில்லை அதையெல்லாம் சொல்ல, எதற்கும் தடையில்லை அதையெல்லாம் சொல்ல சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும். எதையும் பேச, எதையும் எழுத, எதையும் பாட, எதையும் படிக்க, எதையும் கேட்க சுதந்திரம் வேண்டும். நதியோட்டம் போலே, நதியோட்டம் போலே, கதிரொளியை போலே, நதியோட்டம் போலே, கதிரொளியை போலே, மதுமலரை போலே, மதிவானம் போலே, நதியோட்டம் போலே, கதிரொளியை போலே, வானம் போலே, குதிகலையை குதிகலையை போல உதிக்கும் கருத்தெல்லாம் உலகில் முன் எடுத்து மதிமுருகு சொல்ல, நதி ஓட்டம் போல, கதிரொளியை போல, மதுமலரை போல, மதிவானம் போல, குதிகலையை போல உதிக்கும் கருத்தெல்லாம் உலகில் முன் எடுத்து மதிமுருகு சொல்ல சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும். எதையும் பேச, எதையும் எழுத, எதையும் பாட, எதையும் படிக்க, எதையும் கேட்க சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும். நன்றி, வணக்கம்.